காலையிலிருந்து சமூக ஊடகங்களில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தூண்டுதலின் பெயரில் ஒரு தவறான செய்தியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தேர்தல் பிரிவு செயலாளரான என் மீது பரப்புவதற்கு, களங்கம் கற்பிப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். அதற்கு நான் ஒரு சரியான விளக்கம் தர கடமைப்பட்டிருக்கிறேன். முதன்முறையாக பாதிக்கப்பட்ட பெண்ணின் குடும்பத்தார் என்னிடத்திலே தான் தொடர்பு கொண்டு இப்படியான சூழ்நிலையில் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள். உடனடியாக காவல்துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு இதன் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்ததும் நான் தான். அதற்கான பத்திரிகை ஆதாரங்கள், தொலைக்காட்சி ஆதாரங்கள் அனைத்து ஊடகங்களிலும், அனைத்து முக்கிய தொலைக்காட்சிகளிலும் இது குறித்து என்னுடைய பேட்டிகள் வெளிவந்திருக்கிறது. தினமணி, தினமலர், தினத்தந்தி போன்ற பத்திரிகையிலும் என்னுடைய வேண்டுகோள் முதன்முறையாக இதை வெளிச்சம் போட்டு காட்டியதே நான் தான். ஆனால் திராவிட முன்னேற்றக் கழகம் தேர்தல் அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு இதன் மூலம் பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியை ஒரு கெட்ட பெயரை உண்டாக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். தேவைப்பட்டால் சம்பந்தப்பட்ட குடும்பத்தாரே இதற்கு தொலைக்காட்சியிலே பேட்டி கொடுப்பதற்கும் தயாராக இருக்கிறார்கள். இதையெல்லாம் தூண்டி விடுவது மு.க. ஸ்டாலினுடைய மருமகன் சபரீஸ்வரன். எப்படி இதை நான் சொல்கிறேன் என்று சொன்னால், எந்த செய்தியும் எந்த பத்திரிகையிலும் வெளிவராத நிலையில் என்னுடைய படத்தை போட்டு ஒரு அரசியல் கட்சி பிரமுகரினுடைய இரண்டு மகன்களுக்கும் இதிலே தொடர்பு இருக்கிறது என்று சொல்கிறார் என்று சொன்னால், இது எவ்வளவு பெரிய பிரட்டுத்தனம், இது எவ்வளவு பெரிய பொய் பிரட்டு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் திமுகவுக்கு கைவந்த கலை, மட்டரகமான செயல். என்னுடைய குடும்பத்தை பொறுத்தவரை பொள்ளாச்சி வட்டார மக்கள், பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி மட்டுமல்ல, கோவை மாவட்டம் முழுவதும் இருக்கிற, திருப்பூர் மாவட்டம் முழுவதும் இருக்கிற மக்களுக்கு என்னுடைய குடும்பத்தாரை பற்றி நன்றாக தெரியும். இந்த குற்றவாளிகள் கைது செய்யப்படுவதற்கு யார் காரணமாக இருந்தார்கள் என்பதும் பொள்ளாச்சி சுற்று வட்டார மக்களுக்கு நன்றாக தெரியும். ஆகவே பாதிக்கப்பட்டவர்களும் இதை பற்றி சொல்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்பதுதான் செய்தி. இப்படிப்பட்ட செய்திகளை மக்களிடையே பரப்பக்கூடாது என்பதற்கும் தேர்தல் ஆணையத்திலே நாங்கள் இன்றைக்கு வேண்டுகோள் வைத்திருக்கிறோம். பொய்யான தவறான செய்திகளை சமூக ஊடகங்களில், சமூக வலைதளங்களிலே பரப்பிவிடக்கூடாது என்பதற்கும் நாங்கள் இன்றைக்கு தேர்தல் ஆணையத்திலே வேண்டுகோள் வைத்திருக்கிறோம். போலீஸ் சிபிஐ விசாரணை வைத்தாலும் சரி, இன்டர்போல் விசாரணை வைத்தாலும் சரி, இதில் மாட்டப்போவது யார் என்று சொன்னால் திமுக மாவட்ட செயலாளர் தென்றல் செல்வராஜுடைய மகனுக்கும் இதனுடைய முதல் குற்றவாளிக்கும் நெருக்கமான நட்பு உள்ளது. அவர்களுக்குள் நீண்ட காலமாக நட்பு உள்ளது. இதில் யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் விசாரித்து காவல்துறை தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதற்கு எந்த விசாரணை வேண்டுமென்றாலும் நியமிக்கலாம். இதற்கும் எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் எந்த வகையான சம்பந்தமும் கிடையாது என்பதை ஆணித்தரமாக சொல்லிக் கொள்கிறேன். இது திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொய் பிரச்சாரம்.
அவதூறு வழக்கு போடுறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு. இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. பொள்ளாச்சி கோயம்புத்தூர் ஐஜி ஆஃபீஸ்லேயும் எஸ்பி ஆஃபீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு. நாளை காலையில் டிஜிபி பார்த்து கம்ப்ளைண்ட் தர சொல்ல போகிறேன். நானே போய் நேரடியாக கம்ப்ளைண்ட் தர போகிறேன். அவனே பேட்டி கொடுத்துருக்குறான். இந்த மாதிரி தளபதி ஸ்டாலின் தான் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று அவன் கொடுத்த பேட்டி உடைய ஒளிப்பதிவு என்னிடத்திலே இருக்குது. முதல் முறையாக அவன் மறைந்திருந்த பொழுது ஊடகங்களுக்கு அவன் ஒரு சமூக ஊடக வலைதளத்தில் ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறான். அப்படியே அந்த முதல் குற்றவாளி அதில் தளபதி ஸ்டாலின் தான் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று அந்த இது கொடுப்பேன். நான் தினமலரில் போட்டேன். தளபதி ஸ்டாலின் தான் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். தொடர்பு இல்லாமல் இருந்தால் அவரை காப்பாற்ற வேண்டும் என்று அவர் எதற்காக ஸ்டாலினை இழுக்கிறார்?